திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.
அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அநுபூதி. இந்த கந்தர் அனுபூதியில் இன்னைக்கு பாடல் 49. இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அநுபூதி, நம்ம 63 நாயன்மார்களுடைய வரலாறு அப்படிலாம் எனக்கு என்னான்னு தெரியாது அப்படின்றவங்களுக்கெல்லாம் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க, பாருங்கள், கேளுங்க, கேட்டு நல்ல ஆதரவு கொடுங்க. இதன் மூலம் பாடி பலனடைங்க. முருகப்பெருமானுடைய புகழை பாட பாட இந்த நாத்தம் பிடிச்ச வாய், துர்நாத்தம் பிடிச்ச வாய் மணக்கும். திருப்புகழை பாடினா வாய் மணக்கும். கந்தர் அனுபூதியை பாடினா நம்மளுடைய வாழ்வு மலரும். பில்லி சூனியம் அது இதுன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் பறந்தோடி போயிடும். அவங்களுடைய வீட்டுக்குள்ளே நல்ல சூழல்கள் விளையும். வாங்க, இப்போ நாம் கந்தர் அநுபூதி 49வது பாடல் பார்ப்போம். திருச்சிற்றம்பலம். தன்னந்தனி நின்றது தானறிய இன்னம் ஒருவர்க்கிசைவிப்பதுவோ மின்னும் கதிர்வேல் விகிர்தா நினைவார் கின்னம் களையும் க்ருபை சூழ் சுடரே. தன்னம் தனி நின்றது தானறிய இன்னம் ஒருவர்க்கிசைவிப்பதுவோ மின்னும் கதிர்வேல் விகிர்தா நினைவார் கின்னம் களையும் க்ருபை சூழ் சுடரே. இதுக்கான பதவுரை பார்ப்போம். மின்னும் கதிர்வேல் ஒளி வீசுகின்ற கதிர்வேலாயுதத்தை உடையவனே.
இன்னும் கதிர்வேல் ஒளி வீசுகின்ற கதிர்வேலாயுதத்தை உடைய
விகிர்தா
நிகர்த்தா
வேல வேறு விஷயங்களை எடுக்கும் திறமையை பெற்றவனே.
வேல வெவ்வேறு வடி
நினைவார் கிண்ணம் களையும் உன்னை தியானிக்கும் அடியவரது துன்பத்தை போக்கும் கிருபை சூழ் சுடரே.
அவரது துன்பத்தை போக்கும்
துன்பத்தை போக்கும் கிருபை சூழ் சுடரே, கருணை நிரம்பிய பேரொளியே, தன்னந்தனி நின்றதுதான் கருவி கரணங்களிலிருந்து கழன்று தனிமையான இனிமையில் நிலைத்து நின்ற பேரின்பத்தை அரிய மற்றவர்கள் அறிந்து கொள்ளும்படி இன்னும் ஒருவருக்கு இசைவிப்பதுவோ இனி மற்றவருக்கு விளக்கிச் சொல்ல இயலுமோ?
அறிந்து கொள்ளும் அடி இன்னும் ஒருவர்க்கு இசைவிப்பதுவோ இனி மற்றவர்கள் விளக்கிச் சொல்ல இயலுமோ?
இயலாது.
இயலாது.
எல்லாம் தெரிஞ்ச அவரே இதையெல்லாம் எனக்கு கிடைச்ச பேரருள்லாம் நான் இன்னும் ஒருவருக்கு விளக்கி சொல்ல முடியுமான்னா முடியாது அப்படின்ட்டார். அப்போ என்ன பண்ணணும்? நாம் ஒவ்வொருத்தரும் படித்து அந்த அனுபவங்களெல்லாம் நம்ம அனுபவிக்கணும். இன்னும் ஒருவருக்கு இசைவிப்பதுவோ இனி மற்றவர்க்கு விளக்கி சொல்ல இயலுமோ, ப்ராக்கெட்டில் இயலாது அப்படின்னு கொடுத்துருக்காரு.
அவருக்கு விளக்கிச் சொல்ல இயலாது.
ஆகையினால் என்ன பண்ணணும்? நாம் படிக்கிற அனுபவம் நம்மளுக்கு, நாம் படித்து தெரிஞ்சுக்கணும்.
நம்மளுக்கு தான்.
படிக்க முடியாதவங்க கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஆகையினால் அனைவரும் கந்தர் அனுபூதியை கேளுங்க. மறுபடியும் பாடுவோம். தன்னந்தனி நின்றது தானறிய இன்னம் ஒருவர்க்கிசைவிப்பதுவோ, மின்னும் கதிர்வேல் விகிர்தா நினைவார் கின்னம் களையும் கிருபை சூழ் சுடரே. அருமையான பாடல்களை நம்மளுக்காக கொடுத்துருக்காரு. ஏன்னா அவர் எல்லாமே முருகப்பெருமான் கொடுத்துட்டார். இதையெல்லாம் பாடி வச்சா நம்மளுக்கெல்லாம் பிற்கால சந்ததிகளுக்கு உதவும் அப்படின்னு அழகாக பாடி வச்சிருக்கார். திருப்புகழை பாடுன்னு சொன்னார் முருகர். அவரே வந்து பேர் வச்சு முத்து முத்தா பாடு, என்ன பாடுறதுன்னா முத்து முத்தா பாடுன்ட்டார். அதுக்கப்புறம் என்ன பாடலாம் பாடலான்னு அவரால் தாங்க முடியல. இன்னும் முருகனை திருப்புகழ் பாடி அடங்காத மனம் என்ன பாடலாம் என்ன பாடலாம் அப்படின்னு கேட்டு இவருன்னா மயில் விருத்தம் பாடு, வேல் விருத்தம் பாடு, திருவகுப்பு பாடு, வேல் வகுப்பு பாடு அப்படின்னு சொல்லி கந்தர் அனுபூதி பாடு, கந்தர் அலங்காரம் பாடு, கந்தர் அந்தாதி பாடு அப்படின்னு ஒவ்வொன்றா பாடி நம்மளுக்காக கொடுத்துருக்காரு.
அந்த அனுபூதி பாடு.
இதையெல்லாம் பாடி நாம் முருகப்பெருமானுடைய திருவருளை பெறணும்னு உங்களாண்ட வேண்டி விரும்பி கேட்குறேன். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
நீங்கள் பாடி முருகப்பெருமானை தினந்தோறும் வணங்கி இந்த சேனலை, கன்னிகாபாரதி சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கோடிக்கணக்கில் வியூவர்ஸ் போகணும், கோடிக்கணக்கில் சப்ஸ்கிரைபர் வரணும். அதுக்கு உங்களுடைய அன்பும் ஆதரவும் எனக்கு பக்கத்துணையாக இருக்கணும். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய. நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் திருச்சிற்றம்பலம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
உங்களுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை.
எல்லும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை.
எல்லும் மயிலும் சேவலும் துணை. திருச்சிற்றம்பலம்.
திரு.